இன்றைய Panjangam July 7, 2024, 7/7/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பூசம் நட்சத்திரம், வளர்பிறை த்விதியை திதி, சித்த யோகம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 4ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் இருக்கிறது சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். அதுவும் ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் பார்வையில் சந்திரன் சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் புதன் சந்திரன் வேதை பொருத்தத்தையும் ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. தொழில் ரீதியாக சிலருக்கு வேலை வாய்ப்போ தொழிலோ அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீண்ட நாள் காத்திருப்புகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக வீடு வாங்கிறதுக்கு உண்டான முயற்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் அசதி ஏற்பட்டாலும் அதனால் நீங்கள் பெருசாக பாதிக்கப்பட மாட்டீங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். இன்று சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் மேலதிகாரிகளின் அதிகாரத்திற்கு ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். வேலை பளு ஜாஸ்தியாகும். அதனால் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. பூமி தொடர்பான முதலீடுகள் செய்வதற்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கு தேவையான தங்க நகைகள் வாங்குவதற்கோ அல்லது உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்களாக இருக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையுடன் சற்று கருத்து மோதல் ஏற்பட்டாலும் குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. வார்த்தைகளில் நிதானம் கடைபிடித்தால் நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனபேதங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் இடத்து சூரியன் உங்கள் வார்த்தைகளில் சற்று உஷ்ணத்தை ஏற்படுத்தினாலும் மூன்றாம் இடத்து கிரக சேர்க்கை, மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில், சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், உங்க மனசுக்குள்ளார சந்தோஷம், பூரிப்பு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, புதிய நபர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுவது போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான செலவுகள் ஏற்படும். குடும்ப தேவைக்காக எடுக்கும் முடிவுகள் செலவுகளை கொடுத்தாலும் சந்தோஷத்தை தரும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது. கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. வளர்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அறிவுரைகள் நீங்கள் கொடுப்பீங்க. உங்களுடைய அனுபவத்தை அறிவுரையாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதுக்காக கொஞ்சம் நிறையா பேசுகிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் உங்களுடைய தலகணத்தை காட்டாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசியில் சூரியன் இருக்கிறதுனால எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு மிதப்பு இருக்கும். அந்த மிதப்பை குறைப்பது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தன வரவு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்ட மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மதிப்புகள் உயரக்கூடிய யோகம் ஏற்படும். பண விவகாரங்களில் சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செலவுகள் இருக்கும், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானத்துக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காரணத்தினால பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குடும்பம் சார்ந்த கவலைகள் விலகக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் தவறுகளை நீங்கள் திருப்பி திருப்பி பேசுகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை அவங்க காயப்படாத மாதிரி பேசுவீங்க. இதனால் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் இருக்கு.
கடக ராசி. ராசிநாதன் ராசியிலே இருக்காரு. விரையாதிபதி புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால வேதை பொருத்தம் ஏற்படுகின்ற காரணத்தினால இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அந்த கருத்து மோதலை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் பேச்சுக்கள் குறைவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படும். அஃபீஷியலாக உங்களுக்கு கொஞ்சம் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு. அல்லது அந்த இடம் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் இருக்கு. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி ஏதோ ஒரு ரீசனுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அந்த மரியாதையை வைத்து உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுக்கும் உதவி செய்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக, உங்களுடைய மரியாதையான செயல்பாடுகள் மூலமாக அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்ஃபேக்ட் எதிர்ப்புகள்லாம் மறையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அஃபீஷியலாக உங்களுக்கு சில பதட்டமான சூழ்நிலை இருக்குது. அதாவது வேலை ஜாஸ்தி இருக்கும், இல்லாட்டி உங்களுடைய வேலையை வேற யாருக்காவது பிரித்து கொடுத்துருவாங்க, உங்கள் வேலையை பண்ண விட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பேச்சு சாதுரியத்தின் மூலமாக சற்று நிதானத்துடன் பேசினால் வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் அல்லது தேவையற்ற இடமாற்றம் இல்லாமல் தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் குழப்பங்கள் இருந்ததுன்னா அந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன தெளிவு ஏற்படும். முதல்ல அவங்க மனசில் உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். மனசு தைரியம் வர்றதுனால உடம்புலையும் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக மூத்த சகோதரர்களின் தேவைகளுக்காக பண உதவிகள் செய்வதற்கோ அல்லது குடும்பத்திலேருந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து உதவி செய்வதற்கோ வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவத்திற்காக சில செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளின் தொல்லை இருக்காது. ஆனால் எதிரிகளால் உங்களுக்கு சில தேவையற்ற மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா விரயஸ்தானத்தில் விரயாதிபதியோடு சேர்ந்த புதன் இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அனாவசியமான புலம்பல்களை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடந்த கால நிகழ்வுகள் அல்லது வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய செலவுகளை நினைத்து மனப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் இல்லைங்கிறது தான் சொல்லி மனப்பழக்கத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்களுக்கு மன விரயம் அல்லது வார்த்தை விரயங்கள் ஏற்படும். தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும். உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. ரகசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தெரியாமல் வெளியில் எங்கேயாவது போகிறது, இல்லை வீட்டுக்கு தெரியாமல் சில தேவையற்ற செலவுகள் செய்வது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது. கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அனாவசியமாக சந்தேகத்தை கலப்புற மாதிரி செயல்படாதீங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகள் இல்லாட்டினாலும் ஆனால் மனசில் ஏதோ ஒரு கவலை இருக்குது. இந்த கவலை எதனால் அப்படின்னா உங்களுடைய தந்தை வழியில் இருக்கும் அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியில், மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் மனக்கசப்புகள் அல்லது கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி. லாபஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை உங்களுக்கு பல விதத்திலும் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு அல்லது பெரிய பதவியில் இருக்கும் நபர்களின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். அறிவாற்றல் வெளிப்படும். கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உதவிகள் கிடைப்பதற்கோ அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் உங்களுடைய தரம் உயரக்கூடிய யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள். பெருமிதம்னா மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சலை போக்கக்கூடிய வகையில் அவர்கள் செயல்படுவார்கள். அதனால் அவங்கள பற்றி பெருமையாக பேசுவீங்க. உங்களுடைய நண்பர்களிடம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளை பற்றியோ அல்லது உங்களுடைய குழந்தைகளை பற்றியோ பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். எதிரிகளால் உங்கள் கௌரவத்திற்கு ஏற்பட்ட பாதிப்புகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வருமானத்தை தரக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. தசமஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை. பொதுவாக தசமஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தால் அல்லது புதன் இருந்தால் சற்று குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ சந்திரன் தசமஸ்தானாதிபதியோடு சேர்ந்த சுக்கிரன் புதன் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. அலைச்சல் அதிகரிக்கும். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் பேசக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் இல்லைன்ட்டு சிலர் சொல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த சொல்லாடல்களுக்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. அந்த சொல்லாடல்களுக்கு நீங்கள் ஒரு இடம் கொடுக்கக்கூடாது. நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவங்களுடைய வேலைக்காக நீங்கள் நேரத்தை செலவு செய்வீங்க. உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்காகவோ அல்லது உங்கள் மேலதிகாரிகளின் தேவைகளுக்காகவோ உங்களுடைய நேரத்தை விரயமாக்குவீர்கள். அதனால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது தடுமாற்றம்னா உடனே பயப்பட வேண்டாம், வேலை போயிடுமான்ட்டு. வேலையெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும் அல்லது ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது பதட்டத்தின் காரணமாக தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். தவறான வேலையை செஞ்சுட்டு மேலதிகாரிகள்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்பட்டு இழுபறி நிலைமை ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வண்டி வாகன வகையிலும் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் சில கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். இல்லாட்டி அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, தடைகள் விலகி உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். வேலை ரீதியான முயற்சிகள் வெளியூர் பிரயாணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் வேலைக்கு முயற்சி எடுத்தாலோ இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தாலோ இன்னைக்கு வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் கடனை அடைப்பதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாள் கனவுகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அந்த வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்பை நோக்கி பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கும் அதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கிறதுக்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தையுடன் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவது தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். உடம்பை தயார்படுத்திக்கிட்டு மனசை தயார்படுத்திக்கிட்டு சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் மந்தத்தன்மை விலகி, அதாவது நீண்ட நாள் இந்த வனவாசம் முடியறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீண்ட நாட்களாக உங்களுடைய வனவாசத்தில் இருப்பவர்களுக்கு அந்த வனவாசம் முடியக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக ரீஎன்ட்ரி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதட்டம் குறையக்கூடிய ஒரு நல்ல நாள். அலைச்சல் வேலைப்பளு அதிகரிக்கிறதுக்கும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான உழைப்பை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலைச்சல் ஏற்பட்டாலும் காரிய வெற்றி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும்.
தனுசு ராசி. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால குழந்தைகளுடன் வாக்குவாதம் அல்லது உடன்பிறப்புகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அல்லது செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. நீங்க கடன் கட்டுவீங்க, ஆனா உங்ககிட்ட வாங்கினவங்க திருப்பி கொடுக்கறதுல தாமதம் ஏற்படுறதுனால உங்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கும். தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் சிக்கல்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அப்படி வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் நஷ்டத்தை ஏற்படுத்தும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரக்கூடிய சஞ்சலமான நாள். நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாறுற மாதிரி இருக்கு. அடுத்தவங்களுடைய தலைகணம் பிடித்த செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த கோபத்தினால சில தவறான வார்த்தைகளை பேசி உங்களுக்கு மேலும் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். எந்த ஒரு விஷயத்திலும் காரிய இழுபறி ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக போங்க. அவசரப்பட்டு நீங்கள் ரேஷ் டிரைவிங் போனீங்கன்னா உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகள் அல்லது தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா எந்த இடத்துலையும் மரியாதை குறைவு ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நிதானம் தவறும் நாள். மகர ராசி. சப்தமஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை. ஆக்சுவலாக சுக்கிரன் புதன் இருந்தால் பிரச்சனை, ஆனால் அந்த இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லை. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் இப்படி பண்ணினீங்க அப்படி பண்ணினீங்கன்ட்டு உங்களை பற்றின விமர்சனங்களை சொல்லுவாங்க. அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை திருத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படி திருத்திக்க மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு சில நட்புகளை இழப்பதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த அல்லது பணம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பூமி தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு பணவரவு ஏற்படும். அதனால் உங்களுக்கு நண்பர்கள் மத்தியிலோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாகவோ உங்களுக்கு அந்த பூமி தொடர்பான விஷயத்தில் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது யாரையும் தப்பு சொல்ல மாட்டீங்க, யாருக்கிட்டையும் வம்பு கிழக்க மாட்டீங்க, யாருக்கிட்டையும் வீண் விவாதத்துக்கு போக மாட்டீங்க. இதனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். சக பணியாளர்கள் அல்லது உறவினர்களுடன் இனிமையாக பேசி சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான சூழ்நிலை இருந்தாலும் இந்த ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே இல்லை நாளைக்கு காத்தாலைக்கு மேலே உங்களுக்கு மீண்டும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது ஒரு விதமான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. என்ன யோகம்னா தேவையில்லாத அபவாத பெயரிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவருவீர்கள். நண்பர்கள் சக பணியாளர்களின் உதவியின் மூலமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் அரசாங்க உதவிகள் பெறுவதற்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள், வாக்குவாதங்கள், வார்த்தை விரயங்கள்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லது. உங்கள் பேரில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள், உங்கள் தம்பி தங்கைங்க உங்கள் பேரில் ஒரு தப்பு சொல்லியிருப்பாங்க, அக்கா வந்து இப்படி பண்ணிட்டாங்க, அண்ணன் இப்படி பண்ணிட்டாருன்னு, அந்த தப்பான குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டால் வெற்றிகள் ஏற்படும். இல்லாட்டி தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண விஷயத்துல பிரச்சனைகள் தீர்க்கும் சூழ்நிலை அமையும். அதனால பணத்தை யாருக்காவது கடன் கொடுத்திருந்தா அந்த கடனை அடைக்கிறதுக்கோ அந்த கடனை வாங்குறதுக்கோ முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். நீங்க வாங்கின கடன் அடைக்கிறதுக்கும் இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடனை அடைப்பதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த அல்லது தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளை கூட நட்பாக்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்று நிதானத்துடன் பேசுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்த்து நியாயமான விஷயங்களுக்கும் அறிவார்த்தமான விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தா புதிய நண்பர்கள் உருவாவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மீன ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், புதன், சுக்கிரன் சேர்க்கை வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பண விவகாரங்களில் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப கௌரவத்திற்கு பாதிப்பு இருக்காது. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் மீடியா சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் இன்று ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மதிப்பு மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக உங்களை பற்றி அவதூறு பேசியவர்களின் முகத்தில் சற்று சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பற்றி பெருமையாக சிலர் பெரிய அதிகாரிகளோ அல்லது அரசு துறை சார்ந்தவர்களோ பேசுவதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபார வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் சொந்தமாக வியாபாரமோ இல்லை ஏதாவது கன்சல்டன்சி பிஸ்னஸ் பண்ணால் அதில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகரித்தாலும் செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறைந்து குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஆனால் குழந்தைகளுடைய மேல் படிப்புக்குண்டான செலவுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு வேண்டாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் புதிய அணுகுமுறையின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. ஆனாலும் அதிகமான செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.